ரொம்ப ரேராக தான் ஏதாவது உடம்புக்கு முடியலை அப்படின்னா தான் இந்த ரொட்டீன்லேருந்து கொஞ்சம் பிரேக் இருக்கும். அது எந்த மாதிரி பிரேக் இருக்குன்னா, என்ன ஏதாவது இந்த ஆயுர்வேத கிளீனிங், உடம்பை தூய்மை பண்ணுற சுகபேதி இந்த மாதிரியான ஏதாவது கிளீனிங் பண்ணுவேன். அந்த மாதிரி நாட்களில் இந்த ரொட்டீன்லேருந்து சற்று விலகும். யூஸ்வலாக மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த சுகபேதியெல்லாம் பண்ணி உடம்பை தூய்மை பண்ணிப்பேன். உடம்பு ஏதாவது முடியலை அப்படின்னாலும் கூட அந்த மாதிரி உடம்பு தூய்மை பண்ணிக்கிறது கேட்குதுன்னு அர்த்தம். அதனால இந்த ஆயுர்வேத தன்னைத்தானே சீரமைத்துக் கொள்ளுகிற டீடாக்ஸ் பண்ணிக்கிற ப்ராசஸ் தான் எனக்கு ரெக்கவரி ப்ராசஸ். உடம்புக்கு முடியலன்னா அதை தான் செஞ்சுப்பேன். இதுதான் வாழ்க்கை முறை.